ஆமா, நீ ராத்திரி எங்க போனேன்னு உங்க வீட்டுல கேட்டா என்ன சொல்லுவ?
ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு போனேன், அவ விட மாட்டேன்ட்டா, அதனால அங்கேயே தங்கிட்டேன்னு சொல்லுவேன்.
<laughs> சரி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை டைமண்ட் பீச்சுக்கு போலாமா?
என்னங்க இது ரிக்ஷாவில விடுங்க.
அடுத்த வாரமும் போலாம். நிறுத்துப்பா.
இல்ல சார். என்ன சார் எங்க இருந்தா எங்கெங்கயோ போய் இங்க வந்துக்கிறீங்க, 5 ரூபாய் கொடுக்குறீங்க. எடு சார் 18 ரூபாய்.
என்னப்பா பேசும்போது குடுக்கறத கூட நீங்க வந்து தகராறு பண்ற?
அதானே, உன் ரிக்ஷாவுக்கு நீ வச்சதான் ரேட்டா?
நீங்க எது எதுக்கா ரேட்டு வைக்கிறீங்க, நாங்க வைக்க கூடாதா?
யோ, நீ எங்கெங்கேயோ போற, அடி பின்னிடுவேன்.
சாவகாசமா பின்னலாம் நைனா. முதல்ல 18 ரூபாய் கொடு.
குடுக்கலன்னா என்னையா செய்வ?
என்ன செய்வேனா? உங்க ரெண்டு பேர்த்தையும் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டும் போவேன். அங்க நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஜோடி சேர்ந்துக்கினீங்கன்னு அவங்க விசாரிப்பாங்க. தேவைதானா கண்ணு?
என்னங்க பணத்தை கொடுத்து தொலைங்க முதல்ல.
இந்தா, உன்னை பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன்.
ஏய் சர்தான் போடா டேய், உன்ன மாதிரி எத்தனை பேர் நான் பாத்திருப்பேன்.
டேய்,
வாங்க வாங்க.
ஏய் போடா. என்னடா
இதுக்குதான் ரிக்ஷாவே வேண்டான்னு சொன்னா கேக்குறீங்களா?
அட நீ ஒண்ணு, ரிக்ஷாக்காரங்களே எத்தனை பேர் நல்லவங்க இருக்காங்க, நமக்கு மாட்டினவன் இப்படி.
இறங்குப்பா.
எவ்வளோப்பா?
3 ரூபா.
இந்த 4 ரூபாய்.
என்கிட்ட சில்லறை இல்லப்பா.
குடிச்சிட மாத்திர.
இந்தப்பா. இல்ல பஸ்ஸுப்பா. 1 ரூபாய்க்காக ரோட்டை கிராஸ் பண்ணி பஸ்ல அடிபட்டுறாத. 1 ரூபாய் உங்ககிட்ட இருந்தானே என்கிட்ட இருந்தானே, அந்த 1 ரூபாய்க்கு லாட்டரி டிக்கெட் வாங்கி லட்சாதிபதி ஆயிக்கோ.
இந்த கோயிசாமி சீமாண்டா, எவனும் என்ன அசைக்க முடியாது. எவனாவது என் தொழிலுக்கு கேவலம் உண்டாக்கணும்னு நினைச்சா அவனை நான் சும்மா விட மாட்டேன். இதோ படுத்திருக்கிறாரு என் நைனா, அவர் என்ன பரம்பரை, கையில கம்பெடுத்து சுத்துறாருன்னா உசு உசுன்ற சத்தம் இடியப்ப கிராமணி இடியப்ப கடை வரைக்கும் கேட்கும். கையில கிளவுஸ மாட்டினு இடி இடின்னு இடிச்சாருன்னா இடிசப்ப கிராமணி தெரு வரைக்கும் கேட்கும். அப்படிப்பட்ட பரம்பரையில வந்தவிடானா
பரம்பரை பத்தி ஏன் பேசுற? இப்ப என்ன ஆகி போச்சு மாமா?
இதுக்கு மேல என்னடா ஆகணும்? அன்னைக்கு பிராத்தல் கேசுங்களை ஏத்தின்னு போயிட்டு என்ன போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அலைய விட்ட.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை பார்க்கும்போது அப்படின்னு தோணல மாமா. ஃபேமிலி பொண்ணாட்டம் இருந்துச்சு, அதான்.
அங்கேயே சாவடா கைதன்னு விட்டுட்டு வந்திருப்பேன். என் சம்சாரத்தோட தம்பியாச்சே, இந்த சீமா கோயில்சாமியோட பேர் கெட்டு போயிடுமே நினைச்சு பணத்தை கட்டி கூட்டியாந்த.
இனிமேல் அப்படிலாம் செய்ய மாட்டேன் மாமா.
அஞ்சல
கூப்பிட்டீங்களாப்பா?
கலெக்ஷனை வாங்கிக்கமா.
கலெக்ஷன் எடு.
இன்னைக்கு வரவு இல்ல, எல்லாமே செலவு தான்.
ஏன்
Collection dull.
ஏன் dull?
Railway station bus stand கண்ட இடம்லாம் பாம்பு வச்சுக்கிறாங்கன்னு வதந்தி. ரோட்ல ஜனமே இல்ல, ஆராயத்தும் போறது.
சும்மா கதை விடாத, ஏதாவது கிராக்கி கிடைச்சிருக்கோம். பேசினதுக்கு மேல 5 10 புடுங்கி இருப்பான்.
இன்னைக்கு இது போதும் நினைச்சு கஞ்சா ஜிஞ்சர் அடிச்சு எங்கேயோ தூங்கி இருப்ப. இத பாருடா, இன்னைக்கு டல்லான கலெக்ஷனை நாளைக்கு ஃபுல்லாக்கி காட்டணும். இல்ல மக்கா நாளைக்கு வண்டி கிடையாது, மாடு மேய்க்க வேண்டியதுதான். ஏய், நான் பாட்டு சொல்லிட்டு இருக்கிறேன், அங்க என்னடா லுக்கு குடுக்குற? போடா வெளியா.
இன்னும் யாரெல்லாம் கலெக்ஷன் கொடுக்கணுமா?
கேசவலு, முருகேசன், ராமசாமி, மாரி.
முதலாளி.
யாருமா?
மாரிப்பா.
அடேடே மாரியா? வாப்பா மாரி.
வணக்கம் முதலாளி.
வணக்கம் வணக்கம். சௌக்கியமா?
சௌக்கியம் முதலாளி.
கலெக்ஷன்லாம் எப்படி?
உங்ககிட்ட வண்டி எடுத்துட்டு போனா கலெக்ஷனுக்கு என்ன பஞ்சமா? இந்தாங்க முதலாளி வாடகை 10 ரூபாய்.
இந்தாம்மா.
இந்தாங்க இன்னும் 10 ரூபாய்.
இது எதுக்குப்பா?
என் பணம் உங்ககிட்ட அட்வான்ஸா இருக்கட்டும். என்னைக்காவது ஒரு நாள் கலெக்ஷன் கம்மியாகிட்டா அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இவன் தொழிலாளி. என்கிட்டயும் 10 பேர் வண்டி எடுக்கிறாங்கப்பா. எல்லாரும் பாக்கி சொல்றானுங்களே ஒழிய பணத்தை கொடுக்கறதே இல்ல. நீ ஒருத்தன் தான் வாடகையும் கொடுத்து அட்வான்ஸா காசும் கொடுக்கற. உன் மாமனும் இருக்கிறானே பண்ணி தலைய, அவன் திங்கிறதுக்கு தான் லாய்க்கு.
சரி, நீங்க ஏதோ குடும்ப விஷயம் பேசுறீங்க, நான் வர்றேன்.
அது சரி, என்ன இவ்வளவு சீக்கிரம் சவாரியை முடிச்சுக்கிட்ட?
இன்னைக்கு சாயந்தரம் மேடையில தலைவர் பேச போறார்.
இப்போது தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
எனது அன்புக்குரிய பேட்டை வாழ் பெருங்குடி மக்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த கூட்டத்தின் தலைவர் அவர்களே, இந்த பேட்டைக்கு என்னை வரவழைத்த அன்பு சகோதரன் மாரி அவர்களே, மகளிர் அணி தலைவி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரிசிக்கும் பருப்புக்கும் எண்ணெய்க்கும் நாம் என்றைக்கும் அலைந்து கொண்டுதான் இருக்கிறோம். அது தாராளமாக கிடைப்பது எப்போது? இடிக்கும் மழைக்கும் மின்னலுக்கும் நீங்கள் பயந்து கொண்டு இன்னும் எத்தனை நாள் வாழ்வது? நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நிம்மதியாக தூங்குவது எப்போது? ஏழை அழுத கண்ணீர் கூறிய வாளே ஆகும். அவர்கள் கண்ணீர் மாறா என் உடல், பொருள், ஆவி அத்தனையும் அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கிறேன்.
ஏண்டி அஞ்சல, உடல் பொருள் கரெக்ட், ஆவிங்கிறார் அது என்னடி?
ஒருவேளை செத்து போன அப்புறம் ஆவியா வந்து மிரட்டாரோ என்னவோ.
அமைதி. இதோ இருக்கிறாரே மாறி, இவர் சேற்றிலே முளைத்த செந்தாமரை, குப்பையிலே கண்டெடுத்த கோமேதகம். இவரை போன்ற உண்மை தொண்டர்கள் இந்த உலகத்தில் இருக்கும் வரை என் போன்ற தலைவர்களுக்கு எந்த குறையும் இல்லை என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒன்று கூறுகிறேன், அன்பு சகோதரன் மாரிக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டவன். இன்னும் பேச இருக்கிறேன். இருந்தாலும் வெள்ளத்தில் வெந்து கொண்டிருக்கும் பாமர மக்களை சந்திக்க இருப்பதால் என்னுடைய பேச்சை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யாரா?
வாழ்க தலைவரே,
வாங்க வாங்க தலைவரே வாங்க.
என்ன மேடையில தலைவர் உங்களை தூக்கோ தூக்குன்னு தூக்குனாரு.
இதுக்கு மேல தூக்குனா கிளாஸ் உடைஞ்சு போயிருண்டா.
டேய், ஈரல் இருக்கா?
இதெல்லாம் சாப்பிட்டா ஈரல் எப்படா இருக்கும்?
நம்ம கிட்ட இல்லன்னு தெரியும்னு.
என்னது நம்ம கிட்டியா? என்னை உன்னோட சேர்த்துக்கிட்டியா?
என்கிட்ட இல்ல, அதனாலதான் கேட்டேன்.
உங்ககிட்ட இல்ல அதெல்லாம் கடையில் இருக்கும், குடல் வாங்கி சாப்பிடு.
அண்ணன் கணக்குல குடல் கொடு.
அதுக்கு நானா?
அண்ணே ஒரு அரை குடிண்ணே.
அப்படியா? இந்த
வாடையில அரை கேட்டேன்னு.
அப்படியா? இந்த
சொல்றது கொஞ்சம் விவரமா சொல்ல.
சரக்கு வெள்ளைக்காரன் காலத்துல இருந்த மாதிரி இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு வெள்ளைக்காரனை விரட்டினீங்க? வெள்ளைக்காரனையும் விரட்டி போடுவீங்க, சரக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. சுதேசி, இதையாவது ஆதரி.
நல்லா சொன்னப்பா.
யார் அது? ஏயா பெருசு, எத்தனை வருஷமா நீ சாப்பிடுற?
15 வயசுல இருந்து குடிக்கிற.
இப்போ உனக்கு வயசு என்னாச்சு?
இப்ப 83.
பிராண்டி விஸ்கி சாப்பிடுறவன் எல்லாம் 35 40லயே போயிடுறான். இதுக்கு 80 வயசு. ஒருவேளை ஆயில் விருத்திக்கு இதுதான் நல்லதோ? ஆல் கிளாஸ் பீப்புள்ஸ் சொல்றாங்களே, அது இவங்க தான்.
அது எப்படிண்ணே?
எல்லார் கையிலும் கிளாஸ் இருக்கே.
தீத்து கட்டாம விட மாட்டேன்.
எத கையில் இருக்கிற சரக்கியா? ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அவன் வாழ்க.
என்னடா நடு வீட்டுல வந்து ஒத்த கால்ல நிக்கிற?
எங்க ரிக்ஷா ஸ்டாண்ட்ல ஒருத்தன் கேக்குற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியல.
அது என்ன ரிக்ஷா ஸ்டாண்டா இல்ல சந்த கடையா? என்ன கேட்டானுங்க?
ஒண்டி கட்டையாகிறிய, ஏதான கல்யாணம் கல்யாணம் பண்ணி கூடாதான்னு கேக்குறானுங்க.
பரவாயில்லையே, சட்டசபை மாதிரி நல்லாவே கேள்வி கேட்கறானுங்களே. நறுக்குன்னு பதில் சொல்ல வேண்டியதானடா. யாராவது நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
எது யாராவது ஒரு பொண்ணா? ஆடி மாசம் கீரை தண்டு மாதிரி எங்க அக்கா மக அஞ்சல இருக்கும்போது நான் ஏன் வேற பொண்ணு பார்க்கணும்?
கிளிய வளர்த்து பூனை கையில கொடுக்கறது சரியில்லை.
ஏ கேவா, சொந்த அக்கா பொண்ண பொண்ணு கேக்குறவன் பூனையா? எமனுக்கு ஞாபக சக்தி ரொம்ப கம்மியாகுது.
ஏன்
எப்போ போக வேண்டிய உசுரை இன்னும் விட்டு வச்சுக்கிறானே. மாமா, உன் பொண்ணை எனக்கு கொடுக்க போறியா இல்லையா?
என்கிட்ட கேட்டா அதை அஞ்சல கிட்ட கேட்கணும்டா. அவ ஓகே சொன்னாள்னா அடுத்த முகூர்த்தத்திலே உனக்கு அவளுக்கு கல்யாணம்.
அஞ்சல, அஞ்சல, மாமாவும் தாத்தாவும் சம்மதிச்சிட்டாங்க, நீ தான் சம்மதிக்கணும்.
எதுக்கு?
எதுக்கு? அவங்க அம்மா சாகும்போது என்ன சொல்லிச்சு?
என்ன சொல்லிச்சு?
என் மக அஞ்சலைய என் தம்பி கஜாவை தவிர வேற யாரும் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு செத்துச்சுல.
சாவறவங்க எதையாவது சொல்லிட்டு செத்துருவாங்க, இருந்து வாழறவங்களுக்கு தானே இருக்கு கஷ்டம்.
எனக்கு என்ன குறைச்சலு?
உனக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, ஆனா எனக்கு பிடிக்கலையே.
ஏன் இந்த பேட்டையில வேற எவனா உன் மனசை புடிச்சானா?
அத பத்தி நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
நான் கேட்காம வேற எந்த சோமாரி கேட்பான்?
எந்த மாதிரியோ கட்டுறான், அத பத்தி உனக்கு என்ன?
நான் தான் முறை மாப்பிள்ள, என்ன தவிர வேற ஒருத்தன் எப்படி தாலி கட்டுவான்னு பாக்குறேன்.
தாலி கட்டுறது நீ பார்த்ததே இல்லையா? மோளம் கொட்டுவாங்க, ஐயர் வந்து மந்திரம் ஓதுவாரு, அப்போ ஒருத்த வந்து தாலி கட்டுவான். அப்போ உனக்கு சொல்லி அனுப்புறேன், நீ வந்து பாரு.
என்னையாச்சு?
ஃபேன் பெல்ட் அறுந்து போச்சு சார்.
ஃபேன் பெல்ட் அறுந்து போச்சா? ஐயோ, ஷூட்டிங்ல எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, போகணுமே, என்ன பண்றது? ரிக்ஷா ரிக்ஷா இல்லப்பா, இல்ல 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 இல்ல. இந்த பாரு, நான் ரிக்ஷால போறேன், நீ வண்டியை பார்த்து எடுத்துட்டு விட்டு.
சரி சார்.
இந்த அடையார் போர்டுக்கு இப்படி ஷூட்டிங் நடக்குது, அங்க போப்பா. சரியா உட்காருமா.
ஏன் சார் குழந்தை சினிமாவில் நடிக்குதா?
இல்ல, ஷூட்டிங் பார்க்க வர்றான்.
பின்ன நீங்க நடிக்கிறீங்களா?
இல்லப்பா.
பின்ன என்ன பண்றீங்க?
டைரக்ட் பண்றேன்.
சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
அதான் டைரக்ட் பண்றேன்னு சொல்றேனே, அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு கேக்குறீங்க?
அதுக்கு இல்ல, சாப்பிடுற அளவுக்கு அதுல உங்களுக்கு வருமானம் வருதான்னு கேட்டேன்.
சில சமயங்கள்ல நீ சொல்ற மாதிரி தான் நடக்குது. அப்புறம் என்னப்பா?
எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் சார். சினிமாவை எடுத்து ஒரு தடவை பார்த்துட்டு தான் நீங்க வெளியே விடுறீங்க.
ஒரு தடவை என்ன, 10 தடவை பார்த்துட்டு தான் அதை வெளியே விடுறோம்.
அப்புறம் ஏன் சில சமயங்கள்ல அது ஒரு மாதிரியா இருக்கு?
இங்கதான்ப்பா வண்டியை நிறுத்திக்க.
சார் எல்லாரும் இருக்காங்க சார்.
ஆமாப்பா, அப்படி வண்டியை ஓரமா நிறுத்துப்பா. எவ்வளோ ஆச்சு?
பரவாயில்ல சார்.
இந்தா.
வேணாம் சார்.
சும்மா வச்சுக்க. சரி, சினிமா நடிக்கிறியா?
இப்ப வேணாம் சார், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் நடிக்கிறேன்.
சரி, வரட்டுமா?
வாங்க சார்.
வரேன் இவர் தான் ப்ரொடியூசர்.
சார். இவர் யாரு சார்? ப்ரொடியூசர்? ஐயோ பாவம்.
ஏன் சார் ரிக்ஷால வரீங்க? கார் என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன ரிப்பேர். நம்ம ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்களா?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.